வணக்கம். THAMIL DESAM செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. இனி சிறப்பு செய்தி தொகுப்பினை பார்க்கலாம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலையின் 2025ஆம் ஆண்டிற்கான திருக்கார்த்திகை தீபத் திருவிழா விவரம் குறித்து இத்தொகுப்பில் பார்க்கலாம். திருக்கார்த்திகை தீப தினத்தன்று அக்கினி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை தரிசிக்க உள்ளூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து 2668 அடி உயரமுள்ள திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபத்தை தரிசித்து வணங்குவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு திருக்கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு நடைபெறும் திருக்கார்த்தி தை 10ஆம் நாள் விழாவின் போது ஒவ்வொரு நாளும் பஞ்சமூர்த்திகள் வெவ்வேறு வாகனங்களில் வெளியில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்க உள்ளதால் திருவண்ணாமலை நகரமே விழாக்கோலத்தில் ஜொலிக்க உள்ளது. இதற்காக அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் நிர்வாகம் சார்பில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவின் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. முதல் நிகழ்ச்சியாக 24/11/2025 திங்கட்கிழமை விடியற்காலை 6 மணிக்கு மேல் 7:25 மணிக்குள் தனுசு லக்னத்தில் கொடியேற்றம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இரவு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி அதிகார நந்தி அம்ச வாகனத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தல் நிகழ்ச்சியும், 25/11/2025 செவ்வாய்க்கிழமை காலை விநாயகர் சந்திரசேகர் தங்க சூரிய பிரபை வாகனத்திலும், இரவு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி இந்திர விமானத்திலும் உலா வருதல். 26/11/2025 புதன்கிழமை காலை விநாயகர் சந்திரசேகரர் பூத வாகனத்திலும், இரவு பஞ்சமூர்த்திகள் சிம்ம வாகனம் மற்றும் வெள்ளி அன்ன வாகனத்திலும் உலா வருதல். 27/11/2025 வியாழக்கிழமை காலை விநாயகர் சந்திரசேகர் நாக வாகனத்திலும், இரவு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி காமதேனு மற்றும் கற்பக விருட்சகம் வாகனத்திலும் உலா வருதல். 28/11/2025 வெள்ளிக்கிழமை காலை விநாயகர் சந்திரசேகர் கண்ணாடி ரிஷப வாகனத்திலும், இரவு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி பெரிய ரிஷப வாகனத்திலும் உலா வருதல். 29/11/2025 சனிக்கிழமை காலை விநாயகர் சந்திரசேகர் வெள்ளி யானை வாகனத்திலும் 63 நாயன்மார்கள் வீதி உலா மற்றும் இரவு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி ரதம் மற்றும் வெள்ளி விமானங்கள் மூலம் உலா வருதல்.
30/1/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 6:45 மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் அருள்மிகு விநாயகர் தேர் வடம் பிடித்தல், பஞ்சமூர்த்திகள் மகாரதங்கள் தேரோட்டம் நடைபெறும். 1/12/2025 திங்கட்கிழமை காலை விநாயகர் சந்திரசேகர் குதிரை வாகனத்திலும், மாலை 4:30 மணிக்கு பிச்சாண்டவர் உற்சவம், அதனைத் தொடர்ந்து இரவு பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனத்திலும் உலா வருதல். 2/12/2025 செவ்வாய்க்கிழமை காலை விநாயகர் சந்திரசேகர் புருஷாமுனி வாகனத்திலும், இரவு பஞ்சமூர்த்திகள் கைலாச வாகனம் மற்றும் காமதேனு வாகனத்திலும் உலா வருதல். முக்கிய நிகழ்வாக கருதப்படும் மகாதீபம் நிகழ்வானது 3/12/2025 அன்று அதிகாலை 4 மணிக்கு பரணி தீபம் ஏற்றுதலும், மாலை 6 மணிக்கு மகாதீபம் ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. இரவு பஞ்சமூர்த்திகள் தங்க ரிஷப வாகனத்தில் உலா வருதல் நிகழ்ச்சி நடைபெறும். அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவிற்கு வரும் அனைவரையும் இறையன்போடு வரவேற்று மகிழ்வதில் சமூக ஊடகம் THAMIL DESAM பெருமை கொள்கிறது.